இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. வாங்க இந்த இடத்துக்குள்ளே போவோம். அதாவது திண்டுக்கல் மாவட்டம், நம்ம திண்டுக்கல் டு கரூர் செல்லக்கூடிய, அதாவது ஸ்டேட் ஹைவேஸில் இருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 5 ஏக்கர் 5 சென்ட் தென்னந்தோப்பு, ஒரு கிணறு, சர்வீஸு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். தார் ரோடு பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பாதை வாங்கியிருக்காங்க. 150 அடி அவங்க சொந்த பாதை. நல்லா சிறப்பான இடம். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். மேலும் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். இந்தா இதை கட் பண்ணுப்பா.
பேசக்கூடாது.